ஸோ நிறைய பேர் பார்த்தோன்னா, ப்ரோ நான் ஒரு நாளைக்கு எத்தனை முட்டை ப்ரோ எடுக்கலாம், என்னோட மசில் நல்லா டெவலப் பண்ணுறதுக்கு, என்னோட பாடியை நல்லா ஹெல்த்தியாக வைக்கிறதுக்கு நான் ஒரு நாளைக்கு எத்தனை முட்டை ப்ரோ எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ ஒரு நாளைக்கு பார்த்தோன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தோன்னா வந்து ரெண்டு அப்படி இல்லாட்டி மூணு முட்டை வந்து சாப்பிட்றதுனால உங்கள் பாடியை நல்லா ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி தான் முட்டையில் பார்த்தோன்னா நமக்கு calories, nutrients, fat, protein, vitamins, minerals, so இது மாதிரி எக்கச்சக்கமான சத்துக்கள் நிறைந்த விஷயங்கள்லாம் அந்த முட்டையில் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தோன்னா எக் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ எக்கு வந்து உடற்பயிற்சி செய்கிறதுக்கு வந்து பிஃபோர் நீங்கள் வந்து ரெண்டு எக்கு சாப்பிட்டுட்டு உங்கள் உடற்பயிற்சி வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு எக்கு அப்படி இல்லாட்டி மூணு எக்கு எடு எடுக்கிறதுனால உங்களோட தசைகள் நல்லா வலிமையாக வந்து மேம்படுத்த முடியும். ஸோ முட்டையோட ரேட் பார்த்தோன்னா இப்போதைக்கு நிறைய இடத்துல பார்த்தோன்னா ஏழு ரூபா வரைக்கும் வந்துடுச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தோன்னா ஒரு ஏழு ரூபானா அப்படின்னா ஒரு நாளைக்கு பார்த்தோன்னா ஒரு அஞ்சு முட்டை நீங்கள் வாங்க போகிறீங்க. ஸோ அஞ்சு முட்டை ரேட் பார்த்தோன்னா மேக்ஸிமம் ஃபார்ட்டி ருபீஸ்க்குள்ளே தான் வரும். ஸோ ஒரு நாளைக்கு வெறும் ஃபார்ட்டி ருபீஸ் கூட செலவு பண்ணாமல் உங்கள் பாடி ஹெல்த்தை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து உங்கள் பாடிக்கு வந்து செலவு பண்ணியே தான் ஆகணும். ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் ஒரு நாளைக்கு செலவு பண்ணுங்கள். ஸோ அந்த முட்டையை வந்து வேக வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தோன்னா வந்து பாய்லர் முட்டை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எப்போ நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது கிடைக்காத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாய்லர் முட்டையை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ அப்படி நாட்டுக்கோழி முட்டை உங்களுக்கு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து சாப்பிட்லாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நேச்சுரலான ஹெல்த் ஹெல்த்தி தான், நமக்கு ஹெல்த்தியான ஃபுட்ஸ் தான் அது. ஸோ அதனால் நேச்சுரலான நியூட்ரியன்ஸ் ஃபேக்ட்லாம் அதில் அதிகமாகவே இருக்குது. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஜிம் போகிறவங்களுக்கும் உங்கள் பிகினர்ஸுக்கும் இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல் ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல் ஆப்ஷனில் செட் பண்ணால் தான் நான் போடுற ரெகுலரான வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். So until then signing off Yogesh, see you in another video. So bye guys.